கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கிருபையின் வார்த்தைக்கு தியானமாக உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்கிறது, என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார், என்மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே. விருந்து சாலை, விருந்து என்பது நமக்கு எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான ஒன்று. அதுவும் பெண்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றுனா வேலை செய்ய வேண்டியதில்லை, சமையல் செய்ய வேண்டியதில்லை. ஆண்டவர் சொல்கிறாரு, விருந்து சாலைக்கு என்னை கொண்டு போனார். விருந்து சாலை என்பது அந்த காலத்திலே பார்க்கும்போது அரண்மனைகளிலே, ராஜாக்கள் ஆள்கின்ற அரண்மனைகளிலே இந்த விருந்து சாலை ஒன்று உண்டு. தானியேல் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் கூட அந்த பெல்ஷாத்சார் ராஜா விருந்து சாலையிலே விருந்து உண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த விருந்து சாலை என்பது அந்த ராஜாக்களுக்கு முக்கியமானது. அடிக்கடி அங்கே விருந்து நடக்கும். புசித்தும் குடித்தும் அதிலே விருந்துண்டி அந்த காலத்திலே திராட்சரசம் எல்லா விருந்துகளிலும் கல்யாணங்களிலும் திருமண காரியங்களிலும் திராட்சரசம் பரிமாறப்படும். திராட்சரசம் இல்லாத அவங்களுக்கு ஃபங்க்ஷனே கிடையாது என்று சொல்வார்கள் இஸ்ரவேல் தேசத்திலே. கானா ஒரு கல்யாணத்தில் கூட திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசு கிறிஸ்து இந்த கல்யாணத்துக்கு வந்ததினாலே தண்ணீரை திராட்சரசமாக மாற்றி ஒரு அருமையான திராட்சரசத்தை அவர் கொடுத்தார். வேதத்திலே நிறைய விருந்து நாம் பார்க்கலாம். ஆபிரகாம் பார்க்க 3 புருஷர்கள் வந்தார்கள். அவர்களுக்கு ஆபிரகாம் விருந்து பண்ணினான். இளங்காளையை அடித்து புளிப்பில்லாத அப்பங்களை செய்து வெண்ணெய் பாலை இவற்றெல்லாம் கொடுத்து அவர்களுக்கு உண்ண கொடுத்தான். அந்த விருந்து ஆபிரகாமுக்கு காத்திருப்பதற்கு ஒரு முடிவு வந்தது. ஆண்டவர் அதை புசித்து அவர்களை ஆசீர்வதித்தார்கள். அடுத்த உற்பத்தி காலத்திலே கையிலே ஒரு குமாரனை ஏந்தி கொண்டிருப்பாய் என்று ஒரு ஆசீர்வாதம் வந்தது. அதோடு அவர்களை காத்திருப்பது முடிவடைந்தது. எஸ்தர் புத்தகத்திலே நாம் பார்க்கிறோம், அகாஸ்வேரு ராஜா ஒரு விருந்து வைக்கிறார். அந்த விருந்திலே எஸ்தர் ராஜாத்தி என்ன செய்தார்? அந்த தேசத்துக்கு ராணியாக மாறுகிறாள். அந்த விருந்து எஸ்தர் ராஜாத்திக்கு ஒரு உயர்வை கொண்டு வந்தது. எஸ்தர் ராஜாத்தையும் ஒரு விருந்து வைத்தாள். ராஜாவாகிய அகாஸ்வேருக்கும் ஆமானுக்கும் ஒரு விருந்து வைத்தாள். அந்த விருந்தின் முடிவு என்ன? சத்துருக்கள் அழிக்கப்பட்டார்கள். யூத குலத்தை அழிக்கும்படி ஆமான் என்கிற சத்துரு திட்டம் தீட்டினான். ஆனால் இந்த விருந்தின் மூலம் அந்த திட்டம் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போனது. எதிரியாக சத்ரு ஆமான் அழிந்து போனான். வேதம் சொல்கிறது, சங்கீதம் 23:5 என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தியை, ஒரு விருந்தை அவர் ஆயத்தப்படுத்துகிறார். எஸ்தர் ராஜாத்தை உண்டு பண்ண விருந்து சத்ருவாகிய ஆமான் அழிந்து போனான். நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்கள் தேவன் கொடுக்கும் விருந்து சாலைக்கு நாம் செல்லும்போது நிச்சயமாக நமக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு. சொல்லப்பட்டிருக்குது வேதத்திலே, மத்தேயுவிலே, உன் வீட்டாரே உன் சத்துருக்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வேளைக்கு வீட்டார் சத்துருக்களாக எழும்பலாம். மெயினாக வீட்டார் அந்த சொத்து பிரச்சனையில் தான் சத்துருக்களாக எழும்புகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லது வேலை ஸ்தலத்திலே சத்துருக்கள் வரலாம். ஆனால் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அவர் என்ன செய்வார்? பாதுகாப்பார். யூத ஜனங்களை கர்த்தர் பாதுகாத்தார். யூதர்களை அழிக்க ஆமான் திட்டம் போட்டான். ஆனால் அந்த விருந்து ஒரு மனமகிழ்ச்சி நாளாக மாறியது. ஒரு விருந்துண்டு பண்டிகை நாளாக அது மாறியது. அதுபோல் பெல்சாசார் ஒரு விருந்து வைக்கிறார். எருசலேமின் ஆலயத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போன பாத்திரங்களை குடிப்பதற்கும் பருந்துவதற்கும் சாப்பிடுவதற்கும் புசிப்பதற்கும் அதை உபயோகித்தான். கர்த்தர் என்ன செய்தார்? அவன் ராஜ்யத்துக்கு ஒரு முடிவை உண்டாக்கினார். அந்த விருந்து ராஜ்யத்துக்கு ஒரு முடிவை ஏற்படுத்தியது. அவன் தன்னை தாழ்த்தவில்லை. தாழ்த்துவதற்கு பதிலாக ஆலயத்தின் பாத்திரங்களை எல்லாம் அவன் எடுத்து விருந்திலே உபயோகித்தான். கர்த்தர் அவர் பிரியமாக இருக்கவில்லை. அதிலே அவன் ராஜ்யபாரத்துக்கு ஒரு முடிவு வந்தது. கெட்டகுமாரன் கதை என்று நாம் சொல்லுவோம். அதிலே பார்க்கும்போது அவனும் கடைசியில் அவனுக்கு பன்றி திங்கிற தவிடு கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. என் தகப்பன் வீட்டில் கூலிக்காரர்கள் கூட நல்ல விருந்து சாப்பிட்றாங்க, எனக்கு ஒன்றும் இல்லையே, நான் தகப்பன் வீட்டுக்கு நான் போவேன், நான் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பேன், அவர்கிட்ட ஒரு வேலைக்காரனை என்னை சேர்த்துக்கொள்ளுன்னு கேட்பேன்னு சொல்வேன் அப்படின்னு சொல்லி போகிறான். ஆனால் அவன் தகப்பனும் அவனுக்கு நல்ல வஸ்திரத்தை உடுத்து வித்து மோதிரத்தை அணிந்து பாதரட்சிகளை அணிந்து ஒரு பெரிய விருந்தை ஆயத்தப்படுத்தினார். அதுதான் அவர் நம்முடைய தகப்பனுடைய அன்பு. நாம் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் தகப்பனிடத்திலே நாம் போய் அவரிடத்துல இருக்கும் தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவிடம் நாம் தஞ்சம் அடையும் போது அவர் நம்மை ஏற்றுக்கொண்டு நமக்காக ஒரு விருந்து சாலையை ஆயத்தம் பண்ணுகிறார். விருந்து சாலைக்கு நம்மை அழைத்து கொண்டு போகிறார். அந்த விருந்து சாலையில் என்னது? புசிப்பும் குடிப்பும் தான் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்காக தன்னுடைய சரீரத்தை அப்பமாக கொடுத்தார். தன்னுடைய இரத்தத்தையே திராட்சை ரசமாக நமக்கு கொடுத்தார். அதை புசிக்கும் போது நாம் ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்திலே நாம் கலந்து கொள்ள முடியும். ஆகவே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்தமாக வாழ்ந்து கர்த்தர் அழைக்கிற விருந்து சாலைக்கு நாம் செல்வோம். அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அவருடைய பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொள்வோம். நம்மை கர்த்தர் பாதுகாப்பார், வழிநடத்துவார். ஆகவே அவர் விருந்து சாலைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? செல்ல வேண்டும். நம்மை பரிசுத்தமாக்கி ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேதம், அது ஒரு மன்னா, இதே ஒரு பெரிய விருந்து நமக்கு. அந்த வேதத்தை வாசித்து அதன்படி நடந்து பரிசுத்தமாய் வாழும்போது, அவருடைய பந்தியிலே பங்கு கொள்ளும்போது நிச்சயமாக நாம் அந்த கல்யாண விருந்திலே அழைக்கப்பட்டவர்களாய் நாம் காணப்படுவோம். கல்யாண விருந்திலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் நாம் காணப்படுவோம். அதிலே பங்கு கொள்ள முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.